இல்லை இல்லை, அதெல்லாம் நாலு நாளைக்கு பார்க்கலாம். ஏன்னா ஏழு மணிக்கு மேலே போனோன்னா அமைச்சர் எனக்கு அங்கேருந்து ஓலை விட்டுருவார். அமைச்சர் ஓலை விட்டுருவார் சார், நீங்கள் ரெண்டு நிமிஷம் நீங்கள் பேசி முடிங்க, எனக்கு தான் ஓலை வரும். புரியுங்களா? நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு நேரம் இருக்கு, இதோட முடிச்சு.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய மோ முறைமுறை மோ மீனான அருள்மிகு அர்த்தநாரீஸ்வரர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி திருச்சி ரோட்டில் வணிக நிர்வாகவியல் துறை தலைவராக இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இப்போ சொல்ல வந்த தலைப்பு என்னன்னா, பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில் பாத யாத்திரை வழிபாட்டினால் கிடைக்கக்கூடிய பயன்களை எடப்பாடி மக்கள் வழிபாட்டு சிறப்பு குறிப்போட சொல்றதுக்காக நான் இங்கே வந்திருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளாக என்னுடைய பாட்டனார் திரு ஸ்ரீ அர்ஜுன கவுண்டர் அவர்கள் ஐம்பது ஆண்டுகளாக இந்த கமிட்டியை வந்து சிறப்பாக நடத்தி வந்திருக்காரு. அவர் வந்து காலமானதுக்கு அப்புறம் இப்போ என்னுடைய தகப்பனார் திரு மோகன் அவர்கள் இப்போ பத்து ஆண்டுகளாக இந்த கமிட்டியை நடத்தி வந்துட்டு இருக்காரு. இந்த காவடி வழிபாடானது எடப்பாடியிலிருந்து கிட்டத்தட்ட முன்னூத்தி அறுபத்தி நாலு ஆண்டுகளாக வந்து பார்த்தீங்கன்னா நடைபெற்று வருகிறது. அதுக்கான ஒரு சிறப்பு பேனரும் போட்டு எங்க ஊர்ல இருந்து வச்சிருக்கு. இந்த ஆய்வோட எல்லை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடப்பாடியிலிருந்து திண்டுக்கல் மாவட்டம் பழனி வரைக்கும் இந்த ஆய்வு நிலை அமைகிறது. இந்த ஆய்வுல இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம், இரண்டு சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மக்கள் இந்த இதுல வந்து வராங்க. வன்னியர் குல சக்திய அந்த மக்களும் பருவராஜ குல மக்களும் இந்த இதுல வந்திருக்காங்க. நம்ம ஆண்டுல இருக்கக்கூடிய முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாள்ல ஒரே நாள் பழனி வந்து முழு நாள் திறந்திருக்கு அப்படின்னா அது எடப்பாடி காவடிக்கு மட்டும்தான். அந்த ஒரு நாள் வந்து இந்த சிறப்பு வந்து எடப்பாடிக்கு இருக்கு. இதனால எடப்பாடி மக்களுக்கு என்னென்ன, எடப்பாடி மக்களுக்கு மட்டும் இல்லாம இந்த பழனி பாத யாத்திரைக்கு வரக்கூடிய அத்துணை மக்களுக்கும் என்னென்ன பயன்கள் கிடைக்குதுன்னு நான் சொல்லிடுறேன். முதல்ல உடல் நலம். இன்னைக்கு வந்து எல்லாம் போனை வச்சுக்கிட்டு நம்ம உடல் நலம் இன்னைக்கு வந்து பேணாம இருக்கோம். அந்த உடல் நலத்தை இதை பேணி காப்பதற்கு இது ஒரு முக்கியமான வழிப்பயணமா இருக்கு. இது வந்து பதினைந்து நாள் பயணம். முதல் நாள் தொடங்கி பதினைந்தாவது ஏழாவது நாள் வந்து பழனிக்கு வந்து காவடி, திரும்ப பதினைந்தாவது நாள் வீட்டுக்கு போகுது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா மனநலம். நம்மளுடைய மனநலம் பதினைஞ்சு நாளைக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம ஒரு சந்தோஷமான நிலைமை வச்சிருக்கிறதுக்கு குழந்தைகள்ல இருந்து ஆறுல இருந்து அறுபது வரைக்கும் இது வந்து ஹெல்ப் பண்ணுது. அது அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா மக்களோட ஒற்றுமை வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். அத்தனை மக்களுக்கும் உணவு அளிச்சு ஒற்றுமையா இங்க வந்து கிட்டத்தட்ட முன்னூத்தி அறுபத்தி நாலு ஆண்டுகளாக சிறப்பாக நடத்தி வர்றாங்க. அது மட்டும் இல்லாம வந்து மக்களுடைய கோரிக்கைகள் எல்லாம் அத்தனையும் பழனிக்கு வந்து நிறைவேறுது. அதனால வந்து இந்த சிறப்புற பயணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா எங்களுடைய ஆதி பரம்பரை காவடிகளுடைய பாடலே ஒண்ணு வச்சிருக்கோம். அந்த பாடலோட நான் இதை முடிச்சிடறேன். ஏன்னா ஆதி முதல் வெள்ளாண்டி அரசு காவடி கட்டியே அன்னை.
நகர் சுத்தி வந்து ஆறு கவனது கவனப்பட்டி யாருடன் சின்னம் பழனி ஆறு கோடி ஜோதி பிரகாசமாய் இடசநகர் சென்று தூபதி பொங்கலிட்டு நீரோடும் அழகு நதி பெரியேறி மீது நெடியமா வெல்லுவத்தில் நெடுகிரி துதித்திடும் ரெட்டிப்பாளையம் செங்கமாமுனி கோவில் பதியும் காவேரி ஈரோடு சென்னிமலை நொய்யலும் காங்கேயம் வட்டமலையும் அனல் பெரிய ஊதியூர் காரங்கிணறு தாராபுரம் கண்டுவேலாம்பாளையம் இவ்வளவும் கோடிகளவும் ஆனோடு பழனிமலை நாவல் கோடியும் வருகிறது வருகிறது வடதிசை இடசநகர் காவடி வழிபயணம் தீர்த்த நீரும் வாதிட்ட சூரனை வதைத்த வடிவேலனே வருகிறார் உனது அடியார். மயிலேறி விளையாடு அடியாருடன் கூடி வரவேணும் வடிவேலனே. அரகா அரகோ ஐந்து முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும் முருகா, ஐந்து முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும் வெஞ்சமரி அஞ்சே வேல் தோன்றும் நெஞ்சில் இருகா ஒரு கால் தோன்றில் இருகால் தோன்றும் முருகா என்று ஓதுவார் முன்னே.
பொதுவாக பாத பாத யாத்திரை காவடியோடு சேர்ந்தது என்ற முறையில் பேசப்படுமானால் அது வரலாற்று ரீதியாக பார்த்தீங்கன்னா நகரத்தாருக்கு தான் அதிகமாக இருக்கும், நகரத்தாருக்கு. ஆனால் இப்போ ஒரு புதிய ஒரு கருத்து உருவாகிறது. அதே அதே ஒரு சாதாரண சொல் முந்நூற்றி அறுபது ஆண்டுகள், முந்நூற்றி அறுபத்தி நாலு நாலு வச்சுக்கோங்க, பரவாயில்ல, முந்நூற்றி அறுபத்தி நாலு ஆண்டுகளாக இந்த பாத யாத்திரை ஒரு இன்னொரு இனத்துடன் செய்து வருகிறது. அது நிச்சயமாக பதிவு செய்யப்பட வேண்டியது. இப்படியெல்லாம் முருகநெறி இப்போ வளர்ந்திருக்கிறது, படர்ந்திருக்கிறது, பரவி இருக்கிறது என்பது நமக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய அதாவது உணர்வுபூர்வமாக மதிக்கத்தக்க ஒன்று. அதை எடுத்து சொல்லுகிறார். இது மேலும் மேலும் வளர வேண்டும் என்பதாக சொல்லி இந்த அளவிலே நிறைவு செய்கிறோம். அது வழக்கம் போல இது வந்து என்னென்னா, இந்த பழனிக்கு மட்டுமே இந்த அரங்கத்துக்கு உரிய வண்ணச்சரபம் அவர்கள் பத்தொம்போது நூல்கள் எழுதியிருக்கிறார். ஒன்றல்ல ரெண்டல்ல, பழனிக்கு மட்டுமே பத்தொம்போது நூல்கள் எழுதியிருக்கிறார். அதை அதனால தான் அவரை முதல்ல போட்டோம். இந்த அரங்கத்தை அவருக்கு முதல்ல போட்டு அப்புறம் அவர் ஒரு வரமுறை, அதில் ஒரு பொருள் இருக்கிறது அப்படிலாம் அமைத்தோம். அந்த பெருமானாருடைய அற்புதமான அரங்கத்தில் காலையிலிருந்து மூன்று அமர்வுகளில் நாங்கள் எதிர்பார்த்ததை இன்னும் சிலர் கூடி அவர்கள் மிக அற்புதமாக கூடியிருந்து குளிர்ந்து வருவோர் எம்பாவா என்று நம்மை எல்லாம் ஆட்படுத்தியிருக்கிறார்கள். அருமையான அந்த அருந்தமிழினாலே அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த அளவிலே நான் இந்த உரையை நான் நிறைவு செய்கிறேன். அது முன்னால் இது கொடுக்கணுமா? ஆ, சான்றிதழ்.